அனைத்து தமிழ் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே சென்னை நெடுங்குன்றத்தில் இருக்கோம். தினேஷ் சாரோடைய சைட்டில் இருக்கோம். நம்ம இந்த சைட்டை வந்து ஒரு basement ஸ்டேஜில் வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணோம். செப்டி டேங்கு, வாட்டர் டேங்கு, அதுக்கு மேலே வந்து இப்போ அடுத்த வேலைகள் பண்ணிகிட்ருக்கிறோம். இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறோம், இப்போ இன்றைக்கி வந்து காலம் ஸ்டார்டர் வந்து நம்ம ஒரு basement லெவலில் போட போகிறோம். basement லெவலில் காலம் ஸ்டார்ட்ரு அது வந்து நம்ம கீழே பண்ணலை, மேலே நம்ம எப்படி அதை பண்ணுறோம், என்ன விஷயத்தை கவனிக்க போகிறோம், அதில் பிழைகள் இருந்தால் அதை நம்ம எப்படி சரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி சைட்டில் வந்து வேலைகள் திருப்தியாக செஞ்சு தரணுன்னாலோ, வேலைகள் நடந்துகிட்ருக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்குது, கன்சல்டிங் வேணாலோ, பிளான் ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க, கண்டிப்பாக பண்ணி தரலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் கம்ப்ளீட்டாக வேலையை முடித்து மேலே டாப் காங்கிட்டே போட்டாச்சு. தண்ணி தொட்டி வந்து கம்ப்ளீட்டாக போகுது. அவுட்ரு நாலரை வால் போட்டு உள்ளே வந்து காங்கிரீட் ஒரு ஸ்டேஜ் ஏழு அடிக்கு போட்டாச்சு. எப்படி ஃபினிஷிங் வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? இப்போ இந்த இதுக்கு வந்து பலகை ரெடி பண்ணிட்டுருக்குறாங்க மேலே அடிக்கிறதுக்கு. இந்த காங்கிரீட்டெல்லாம் உடச்சி ரெடி பண்ணிட்டுருக்குறாங்க. இந்த பலகை வந்து இதுக்கு தான் இப்போ சைடு கடிச்சிட்ருக்கு. கையோடு வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா மேலே வந்து ஷாட்ரு போட்டுட்ருக்கு. காலம் கம்பியெல்லாம் கட்டி வச்சு மேலே ரிங்ஸ் பண்ணுறதையும் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. பெட்டியும் இந்த இதையும் சேர்த்து இன்றைக்கி போட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இருக்கிற மண் அள்ளி போட்டு ஃபஸ்ட் லேயருக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணிவிட்டு கிராவல் வாங்கி போட்டு மேலே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸ்டெப்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொட்டிக்குள்ளே இறங்கி சுத்தம் பண்ணி மேலே ஏறுறதுக்காக எங்கே சேம்பர் வருதோ அதுக்கு நேரம் வைக்கணும். ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி மாற்றி வைக்கணும். இப்போ தண்ணி விடுறது பிரச்சனை இருக்குது. கீழே ஷாட்ரு போட்ட லெவலில் ஏதாவது லேசான கசிவு இருந்ததுன்னா வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி சரி பண்ணிக்க வேண்டியதுதான். தொட்டி ரொம்ப ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. எந்த விதமான பிதுக்கல் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. மொத்தம் ஒன்பது அடி தொட்டியோட ஆழம் இருந்துச்சு. ஏழு அடி பெட்டியோடைய காலம் பெட்டியோட இதை வச்சு போட்டாச்சு. மீதி ரெண்டு அடிக்கு பலகடிச்சு போடுற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இனிமேல் நம்ம ஃபுல்லாக மண் கொட்டும் போது என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபுல்லாக நல்லா பேக்கிங் ஆகிடும். இது இதனால தான் நம்ம வந்து தொட்டியை கட்டிட்டு இந்த ஃபில்லிங் பண்ணணும்னு சொன்னது. உள்ளேருந்தே பாருங்கள் எப்படி குடவா உடஞ்சி விழுந்துருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து படிக்கட்டுக்கான டவல்ஸும் இந்த செப்டி டேங்கோடைய ரூஃப் போடும்போது இது பண்ணியாச்சு. இப்போ படி இங்கே போய் அங்கே வந்துடும். படிக்கு கீழே தான் இந்த செப்டி டேங்க் இடம் வருது. ஏன்னா மீதி இடமும் நம்மளுக்கு கிடையாது.
ஸ்டார்டருக்கான கான்கிரீட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. எம் டுவெண்ட்டி கிரேடு மிக்சிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. இதுதான் இப்போ நம்ம கொடுக்க போகிறப்ப தான் இங்கே ஸ்டார்டர்லாம் காங்கிட்டு போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இது வந்து லென்த்து வால். இந்த பில்டிங்கில் இருக்கிறதுல லென்த்து வால் இதுதான். இந்த வாலில் என்ன பண்ணோம்னா ரெண்டு செங்கல் வந்து வச்சு அவுட்ரு பூசாமல் இருக்கிறதால பீமுக்கு மேலே இருக்கிற செங்கல்ல வந்து தூக்குண்டு விட்டு ரெண்டு செங்கல் வச்சுட்டோம். அதே மாதிரி அந்த ஆப்போசிட்டில் வந்து மூலமட்டம் ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு செங்கல் வச்சு தூக்குண்டு விட்டு இந்த நூலை வந்து இந்த செங்கலுக்காக சரி பண்ணிட்டோம். நேராக சரி பண்ணிட்டு அந்த நூலையும் வந்து இந்த செங்கலுக்காக சரி பண்ணிட்டு மூலமட்டம் வந்து இந்த நூலுக்காக இந்த லென்த்து நூலுக்காக அந்த நூலை வந்து சரி பண்ணி வச்சிட்டோம். கொஞ்சம் தான் வித்தியாசம் இருந்துச்சு. அதை வந்து பர்ஃபெக்டாக இதுக்காக இந்த லென்த்தை மாற்றாமல் ஸ்டார்டர் சைடில் சரி பண்ணி வச்சிட்டோம். வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா பில்டிங்கோடைய அவுட்ரு டு அவுட்ரு அளவுக்கு அந்த நூலை வந்து சரி பண்ணுறோம். அதே மாதிரி வந்து இந்த அளவில் வந்து இந்த சென்ட்ரு நூலையும் சரி பண்ணிக்கிறோம். அப்போ வந்து இந்த நூல் வந்து ஃபிக்ஸடு, இதுலேருந்து ரெண்டு கிரிட்டும் நம்மளுக்கு சரி பண்ணிட்டோம். பின்னாடி வந்து இதை வச்சு மூலமட்டம் போட்டதுனால அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த நூல் எல்லாத்தையும் நம்ம அளவு வந்து டபுள் சைடும் அந்த ஒரு கார்னர்லேருந்து இங்கே பார்க்கணும். அதே மாதிரியே அவர் நிற்கிறதுலேருந்து லென்த் எடுத்து இங்கே பார்க்கணும். அதே மாதிரி அவர் நிற்கிற இடத்துக்கு வந்து அங்கேருந்து அந்த அளவு பார்த்துட்டு அதுமாதிரி இந்த அளவு பார்க்குறோம். இந்த அளவுகள் பார்த்து இந்த நூல் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மூலமட்டம் வந்து பர்ஃபெக்டாக வச்சு ரிங்ஸ் எல்லாத்தையுமே அவுத்துட்டு ஆறு அங்குலம் வச்சு நம்ம திரும்ப கட்டியிருக்கோம். முன்னாடி எட்டு அங்குலமாக இருந்துச்சு, ஒன்பது அங்குலமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் அவுத்துட்டு க கட்டி பாருங்கள், நம்ம புதுசாக கட்டியிருக்கோம். அந்த ஊக்கெலாம் வந்து நம்ம அந்த ரிங்ஸையும் சரி பண்ணியிருக்கோம். ஊக்கெல்லாம் வளைச்சி அதை சரி பண்ணிருக்கோம். இந்த மாதிரி வந்து சென்ட்ரு ஊக்கு போட்டு ரெண்டு ரெண்டு அடிக்கு ஒரு ஊக்கு வந்து இந்த சென்டருக்கும் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக ரிங்ஸ் ஃபுல்லாக அவுத்துட்டோம். புதுசாக அவுத்துட்டு தான் நம்ம செஞ்சோம். அந்த ரிங்ஸே சரி பண்ணிக்கிட்டோம். ஊக்கு வந்து உள்ளே அமுத்தாமல் இருந்துச்சு, அமுத்திட்டோம். இனிமேல் பூசு அடிக்கிறது நல்லா மூணு அங்குலம் வச்சு அடித்து போட்டுருவோம்னு முடிவு பண்ணியாச்சு. அது மாதிரி சென்டர் ஊக்கு வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று போட்டு போட்டு நம்ம அதையும் இந்த சரி பண்ணிருக்கோம். சென்டரில் ஒரு காலம் மட்டும் சென்டர் ரிங்கு தேவைப்படுது, அதுவுமே ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு வேலை எடுக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை திருப்தியாக எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுடைய ஸ்டைலு. இப்போ இந்த காலத்தை எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிங்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஊற்று திரும்ப ஊக்க சரி பண்ணி திரும்ப அதுக்கு எக்ஸ்ட்ரா ரிங்ஸ் அடித்து பக்காவாக இது பண்ணி லேப்பிங் பாருங்கள், லேப்பிங் வைக்க ஆரம்பிச்சாச்சு, வச்சிட்ருக்குறோம். சாட்ரு போட்டுகிட்டு இருக்குது. சாட்ரு போட்டு பெட்டியெல்லாம் ஆயில் அடித்து ரெடியாக வச்சுருக்கோம். பெட்டியை மாட்டி தொட்டியும் இதையும் காங்கிட்டு போடணும். இந்த மாதிரி கவர் பிரச்சனைகள் இருக்குது. அளவுகள் சரி பண்ணி இந்த ரிங்ஸ் எல்லாம் மேலே ஏற்றி சரி பண்ணிருக்கோம். மேலே கவர் இழுத்து வச்சு அதுக்கு மேலே எடுத்துகிட்டு வரணும்.
இப்போ இந்த லெவலில் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக மூளை மட்டம் பர்ஃபெக்டான அளவு உள்ளே எங்கேயுமே உங்களுக்கு அளவுகள் மாறாது. க்ளீன் பண்ணி சரி பண்ணிட்டோம் எல்லாத்தையுமே. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு மேலே இதுதான் நம்மளுக்கு மேலே வந்து கரெக்டாக ரூமு எல்லாமே பிரித்து வரக்கூடியது எல்லாமே நீட்டாக வந்துடும். வேலையுமே பர்ஃபெக்டாக வந்து காங்கிட்ட அளவு ரேஷியோ எல்லாமே நீட்டாக போட்டு பாருங்கள். இப்போ தான் தண்ணி நல்லா பிடிச்சி விட்டாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேலைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த சைட்டை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். லேப்பிங் வச்சு வச்சு காலம் வந்து கட்டிட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த காலம் சென்டர் காலம் பாருங்கள், ஃபுல்லாக சென்டர் இங்கே ஃபுல்லாகவே வரும். போட்டு லேப்பிங் முடிய போகுது. வந்து ஒரு அஞ்சு பெட்டி, இதுக்கு பின்னாடி ஒரு பெட்டி இருக்குது. மொத்தத்தில் அஞ்சு பெட்டி மாட்டியாச்சு. அடுத்தது கட்டிட்டு இந்த பக்கம் ஒரு ஆறு பெட்டி மாட்டலாம். பதினோரு காலம் இருக்குது நம்மக்கிட்ட. பதினோரு காலமும் வந்து மாட்டிட்டு காங்கிட்டுக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன், வந்தாங்கன்னா காங்கிட்ட போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எட்டு கம்பி வருது ஒரு காலத்தில் அப்படின்னா, இங்கே ரெண்டு, ஓரத்தில் ரெண்டு, சென்டரில் நாலு கம்பி வருதுன்னா அந்த சென்டரில் போகிறதுக்கும் கண்டிப்பாக வந்து ரிங்ஸ் பண்ணணும். இது வந்து ஒன்று விடாமல் ரிங்ஸ் பண்ணணும். சென்டரில் நாலு வந்துட்டாலே இந்த ஃபோர் லெக் டிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். சென்டரில் வந்து ரிங்ஸ் பண்ணணும். இதே வந்து அந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம டூ ஃபீட்டுக்கு ஒரு ஒரு ரிங்கு இடையில போட்டிருப்போம். அது நம்ம டிசைன் படி டூ ஃபீட்டோ ஒன்றரை அடிக்கோ இல்லை ஒன்று டு ஒன்றோ அது எப்படி வருதோ அது மாதிரி பண்ணிக்கலாம். மீதி எல்லா காலத்துக்கும் அந்த மாதிரி டூ ஃபீட்டுக்கு ஒன்று நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த இதில் வந்து இதை கரெக்ட் பண்ணி இந்த மாதிரி ரிங்ஸும் மாட்டியிருக்கோம். இதை காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு இந்த இதை இது பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்டார்ட்ரு நம்ம போடும்போது என்ன கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் பெட்டி மாட்டும் போது கவனிக்கிறதையும் சொல்லியிருக்கோம். இப்போதைக்கு ஒரு ஏழு பெட்டி போட்டிருக்கோம். அடுத்தது வந்து இருக்கிற பெட்டியும் போட்டு காங்கிட்டு பண்ணோம். இந்த வீடியோவுடைய இது வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சைட் பண்ணிகிட்ருக்கிறோம். இதில் வந்து சாற்று விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பற்றி சொன்னோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த சைட்டோடைய அடுத்து தொடர்ந்து நடக்கிற வேலைகளை பற்றி தொடர்ந்து இது பண்ணுவோம். உங்களுக்கு இது மாதிரி சப்போர்ட் வேணும், உங்கள் வேலையும் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் நிற்கிது, நம்மளோட சப்போர்ட் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.